இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். பயிர்கள் எவ்வாறு பயிரிடப்பட்டு அறுவடை செய்யப்படுகின்றன, விலங்குகள் எவ்வாறு வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன, இறுதியாக இறைச்சிக்காக எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன என்பதை நீங்கள் நேரடியாக காணக்கூடிய ஒரு தன்னிறைவு பெற்ற பண்ணையில், ஒரு ஃபார்ம் தங்கியிருக்கும் வாய்ப்பு உங்களுக்கு எப்போதாவது கிடைத்திருக்கிறதா? உங்கள் காலை உணவு அல்லது மற்ற உணவுகள் அனைத்தும் பல அறுவடை செய்த பொருட்களால் தயாரிக்கப்பட்டு சமைத்து அந்த இறுதிப் பொருளை, அதாவது என் ப்ராடக்ட் என்று சொல்வோம், நீங்கள் சுவைக்கிறீர்கள். வேகமாக சுழலும் இந்த உலகில் நமது அன்றாட வேலைகளில் இந்த தயாரிப்புகள் எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகின்றன என்பதை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. நாம் வெறுமனே இறுதிப் பொருளை மட்டும்தான் நாடுகிறோம். வேகமாக சாப்பிடுகிறோம். படிக்கவோ விளையாடவோ வேலைக்கோ புரணி பேசவோ கூட நாம் செல்கிறோம், அவ்வளவுதான். நீங்கள் எப்போதாவது இயற்கையின் மடியில் எங்காவது அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை செய்து கண்களை மூடி தியானித்து நீங்கள் யார், ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள் என்பதை உணர முயன்றிருக்கிறீர்களா? ஒரு மன அமைதியுடன் உங்கள் உடலுக்கு முன்பாகவே நீண்ட காலத்திற்கு முன்பே இருந்த ஒரு ஆன்மா நீங்கள் என்று என்றாவது உணர்கிறீர்களா? உங்கள் உடலுக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வதில்லையா? துரதிருஷ்டவசமாக நம்மில் பலரால் அமைதியாக அமர்ந்து தியானிக்க முடிவதில்லை. நம்மில் பெரும்பாலோர் நமது உடலைத்தான் என் ப்ராடக்டாக, இறுதி பொருளாக கருதுகிறோம். அதுவே, அதாவது நம்முடைய உடலே நாம் யார் என்பதையோ அல்லது எப்படி இருக்கிறோம் என்பதையோ அடையாளமாக குறிக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஆழ்ந்து தியானிக்க வேண்டும் என்று நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வலியுறுத்துகிறேன். தேவாலயத்தில் எந்த ஆராதனையும் அல்லது திருப்பலியும் இல்லாத நேரத்தில் கூட, அல்லது ஒரு சிற்றாலயத்தில் வாழ்வின் அப்பமாகிய நற்கருணையை தியானிப்பதன் மூலமாகவோ, இயற்கையான அமைதி நிலவும் சூழலிலோ, அல்லது நீங்கள் உடல் நலமுற்று இருந்தால் உங்கள் படுக்கையில் கூட நீங்கள் தியானிக்கலாம். உங்களையும் உங்கள் படைப்பாளரையும் உணருங்கள். You have to feel your creator because you are a creation. நீங்கள் படைப்பு என்பதை உணர வேண்டுமென்றால் படைப்பாளி யார் என்றும் உணருங்கள். நீங்கள் அழிந்து போகக்கூடிய இறுதிப் பொருளான காய்கறிகள், விலங்குகளின் இறைச்சி, நமது உடல்கள் ஆகியவற்றை விட மிகவும் மேலானவர்கள். ஏனென்றால் இறைவனின் ஆன்ம சாயலில் நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்கள்.
இன்று இயேசு கலிலேயாவில் தனது நற்செய்தி மற்றும் குணப்படுத்தும் பணியை தொடங்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். எல்லாம் தெய்வீக திட்டத்தின்படிதான் நடக்கிறது. 700-லிருந்து 600 ஆண்டுகளுக்கு முன்பாக அசீரிய படையெடுப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலின் வடக்கு அரசிலிருந்து தெய்வீக ஒளியால் குணப்படுத்தும் பணி தொடங்கும் என்று இறைவாக்கினர் எசாயா மூலம் கடவுள் பேசினார் என்று பார்க்கிறோம். அது பாலஸ்தீனத்தின் மிகவும் வளமான நிலமாகவும் யூதர்களின் 3 குலங்களும் ஏராளமான பிற இனத்தாரும் வசித்த அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதியாகவும் இருந்தது என்பதை பார்க்கிறோம். இதனால் அங்குள்ள மக்கள் வெவ்வேறு இறை நம்பிக்கைகளை கொண்டிருந்தாலும் புதிய கருத்துகளுக்கு திறந்த மனதுடன் இருந்தார்கள். அங்குள்ள மக்கள் இருளில் இருப்பதை கண்ட கடவுள் கடவுளின் அரசை பற்றி போதிக்க உலகின் ஒளியான இயேசுவை அனுப்புகிறார். கடற்கரையோரமாக சென்று போதிக்கிறார். இயேசு தன் தந்தையாகிய கடவுளை அன்பான, கருணையுள்ள, வாரி வழங்கும், மன்னிக்கும் தந்தையாக அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர் அனைவரையும் பாவத்தின் பிணைப்பிலிருந்து காப்பாற்ற விரும்புகிறார் என்று கூறுகிறார். அது நம்பிக்கையின் மற்றும் சமாதானத்தின் நற்செய்தியாகவும் இருந்தது என்று பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவானின் செய்தியின் தொடர்ச்சியாக இயேசுவும் நற்செய்தியை கேட்போரை மனம் திரும்புவதற்கும் தங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அழைக்கிறார். மக்களின் உள்ளத்தில் உள்ள குழந்தைத்தன்மையை மீண்டும் கொண்டு வந்து, to bring your inner child out, உங்கள் உள் குழந்தையை வெளிக்கொணர்ந்து அவர்களை ஒரு அன்பான, கருணையுள்ள, பராமரிக்கும், மன்னிக்கும் தந்தையாகிய தங்களை படைத்தவருடன் இணைப்பதற்காக இயேசு செய்த ஆன்ம குணப்படுத்துதல் போதனையின் ஒரு பகுதிதான் அவர் மக்களிடையே இருந்த எல்லா நோய்களையும் வியாதிகளையும் குணப்படுத்தி பலரையும் சுகப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். உங்களுடைய குழந்தையை வெளிக்கொணர்ந்தார். அவ்வாறு வெளிக்கொணரும் பொழுது இறைவனை நீங்கள் அதிகமாக நம்பி அவர்தான் என்னுடைய பெற்றோர் என்று அவரை சிக்கன பிடித்துக் கொள்வதால் உங்களுடைய ஆன்மம் முதலில் குணப்படுத்தப்படும் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. ஆகவேதான் முதலில் அத்தகைய குணப்படுத்துதல் தேவை என்று உரைக்கிறார். அதற்கு அடுத்துதான் உடல் நலம். பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களும், வலியால் துடித்தவர்களும், தீ ஆவிகளால் பீடிக்கப்பட்டவர்களும், மன நோயாளிகளும், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் என பலரும் குணமாக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம்.
அனைவரும் மனம் திரும்புவதற்கும் அவர்களின் ஆவிக்குரிய குணப்படுத்துதலில், அதாவது பாவ மன்னிப்பு, நாம் என்ன பாவங்கள் செய்தோமோ அவற்றையெல்லாம் கடவுளிடம் கொடுத்துவிட்டு பாவ மன்னிப்பு பெற்று ஒரு புதியதான வாழ்க்கையை தொடங்குவதுதான் ஆவிக்குரிய குணப்படுத்துதல். உள்ளும் புறமும் அகமும் புறமும் தங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளவும் அழைக்கப்பட்டார்கள். விவிலியத்தில் இயேசு திரளான மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை குணப்படுத்தியதாகவும் அவர்களுக்கு உணவளித்ததாகவும் நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் அவர்கள் தன்னை நெறித்து விடாமல் இருக்க அவர் மிகுந்த பாடுபட வேண்டியிருந்தது. அல்லது அவருடைய சீடர்கள். மார்க்கு 3வது அதிகாரம் 9வது இறைவசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் மக்கள் அவரை சுற்றி திரண்ட பொழுது ஒருவரை ஒருவர் மிதித்துக் கொண்டார்கள் என்றும் பார்க்கிறோம். லூக்கா 12வது அதிகாரம் 1வது இறைவசனம் சொல்கிறது. ஒரு இடத்தில் இறைவனுடைய வார்த்தையை கேட்க மக்கள் கூட்டம் அவரை நெருக்கிக் கொண்டிருந்தது என்றும் வாசிக்கிறோம். லூக்கா 5வது அதிகாரம் 1 இறைவசனம். அவர்கள் மெசியாவை கேட்க ஏங்கினார்கள் என்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் யதார்த்தத்தை எதிர்கொள்வோமா? அவர்களில் பெரும்பாலானோர் உட்புற ஆன்ம குணப்படுத்துதலுக்காக, அதாவது இன்னர் ஹீலிங்காக ஏங்கினார்களா? அல்லது மெசியா என்பவர், தாவீதின் மகனான மெசியா அங்கே இருக்கிறார், அவர் நம்முடைய புதிய அரசர், நம்மை அடிமை தளத்திலிருந்து மீட்பவர் என்பதை அறிந்து இறைவனுடைய அற்புதங்களால் ஏற்படும் வெளிப்புற அல்லது உடல் சார்ந்த குணப்படுத்துதலுக்காக ஏங்கினார்களா? சிந்தியுங்கள். ஒரு கூட்டம் என்றவுடன் உடனே நாம் இறைமக்கள் என்று சொல்ல முடியாது. இந்த நவீன காலத்தில் நீங்களும் நானும் இறைவனுடைய வார்த்தையை இவ்வளவு உற்சாகத்துடன் நீண்ட நேரம் கேட்கிறோமா? ஆலயத்து வருகிறவர்களெல்லாம் உண்மையிலேயே கடவுளை நாம் சிந்தித்துக் கொண்டு தியானித்துக் கொண்டு இருக்கிறோமா? ஏதோ வந்தோம் போனோம் என்று இருப்பவர்களும் இருக்கிறோம் அல்லவா? இந்த நாட்களில் உலகம் பொதுவாக இன்றைய உலகு தங்கள் எதிர்நோக்கை கடவுளின் வார்த்தைகளின் மீது வைப்பதில்லை. எதிர்நோக்கின் தேடல் தவறான உலகம் சார்ந்த வழிகளில் செல்கிறது என்று பார்க்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட ஆலயத்துக்கு செல்வது இன்றைய காலகட்டத்தில் தேவையற்றதாகிறது. அவ்வாறு சொல்வதே ஒரு அசிங்கம் என்று சில குடும்பங்களில் பார்க்கப்படுகிறது. நான் அதற்கு சென்றேன், இதற்கு சென்றேன், அலைபேசியை குறித்து இவ்வாறு செய்தேன், பல சினிமாவுக்கு சென்றேன். ஆனால் ஏதாவது ஒரு நாளில் கிறிஸ்துமஸாக இருக்கலாம், நியூ இயராக இருக்கலாம், புது வருடமாக இருக்கலாம், ஈஸ்டராக இருக்கலாம், உயிர்த்தெழுதல் பெருவிழாவாக இருக்கலாம். ஆனால் நான் எப்பொழுதும் செல்லவில்லை. ஞானஸ்நானம் அல்லது திருமுழுக்கு எடுத்துவிட்டு அடுத்து ஒரு குறிப்பிட்ட காரியங்களுக்கு மட்டும்தான், திருவருட்சாதனங்களுக்கு மட்டும்தான் நாம் செல்கிறோம். அடுத்து திருமணம், அதற்கடுத்து ஒவ்வொரு காரியங்கள், இறப்பு. இது என்ன ஒரு இறை மக்கள் கூட்டம் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே எதிர்நோக்கின் தேடல் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் உலகம் சார்ந்த வழி என்று. உடலை குணப்படுத்துதல் என்பது ஆவிக்குரிய மாற்றங்கள் குறித்த அவருடைய முக்கிய செய்தியின் ஒரு சிறிய அம்சம் மட்டும்தான், பிரதானமான செய்தி அல்ல. அதை அறிவிப்பதற்காக அவர் வரவில்லை. மனம் மாறுங்கள் என்பதுதான் பிரதானமான செய்தி. மேலும் தம்மால் குணமாக்கப்பட்டவர்களை இந்த செய்தியை மற்ற இடங்களில் பரப்ப வேண்டாம் என்றும், ஆலயத்திற்கு சென்று இறைவனுக்கு நன்றி செலுத்த திரும்பிச் செல்லுமாறும் இயேசு அடிக்கடி அறிவுறுத்தினார் என்றும் பார்க்கிறோம். இருந்த பொழுதும் மக்கள் எப்பொழுதும் அடையாளங்களைத்தான் தேடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உடல் சார்ந்த குணப்படுத்துதலுக்காக மட்டுமே பசியும் தாகமும் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இது உலக பிரகாரமான மற்றும் தெய்வீக குணப்படுத்துதலின் இறுதி பொருள், எண்ட் ப்ராடக்ட் அல்லது இறுதி விளைவுகளுக்கு இடையில் இருக்கும் முரண்பாடு. உடலா ஆன்மமா, அழிவா அழியாததா? நீங்கள் முதலில் ஆன்ம குணப்படுத்துதலை பெற்றால், ஒரு ஆசீர்வாதமாக நீங்கள் பெற்றுக்கொண்டால், அவருடைய தூய ஆவியாரின் பிரசன்னத்தினால் உங்களுக்குள் தொடர்ந்து உங்கள் உடல் சார்ந்த குணப்படுத்துதலும் பின்னர் நிகழலாம். ஆனால் உங்கள் விசுவாசத்தை ஒவ்வொரு கணமும் நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். இதுதான் மீட்பின் வழி. அதே சமயம் உடலை குணப்படுத்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரே நேரத்தில் நிகழலாம். நம்முடைய உடல் நோய்களை அவர் அற்புதமாக குணப்படுத்தினார் என்று வைத்துக் கொள்வோம். நாம் மன்றாடுகிறோம், குணப்படுத்திவிட்டார். நாம் இனி துன்பப்படாமல் இருப்பதற்காக தூய்மையான ஆத்துமாவை கொண்டிருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு அறிவுறுத்துகிறார். நான் உன்னை குணப்படுத்தி விட்டேன், ஆனால் தொடர்ந்து மனம் திரும்பி தூய்மையான ஆன்மாவை, ஆத்துமாவை நீ கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உள்ளார்ந்த அறிவுரை. குளத்தருகே குணமாக்கப்பட்ட ஒரு மனிதனிடமும் யோவான் 5வது அதிகாரத்தில் 14வது இறைவசனம் சொல்கிறது, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடமும் யோவான் 8வது அதிகாரம் 11வது இறைவார்த்தை, இயேசு கூறியது, அவர்களை மன்னிக்கும் பொழுதும் அவர்களை குணமாக்கும் பொழுதோ இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் அவருடைய வார்த்தை. இனி பாவம் செய்யாதே, உன்னை மன்னித்து விட்டேன், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, நீ குணமாகிவிட்டாய், இனிமேல் நீ பாவம் செய்யாதே என்று. இதுதான் நம் மன்னிக்கும் தேவன். அப்படி ஒரு அன்பு.
எனவே நாம் நம்மை உள்ளும் புறமும், அகமும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொண்டு நம் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை பெற்று நம் வாழ்வில் மோசமான விளைவுகளை தவிர்க்க வேண்டும் என்பது இங்கு நமக்கு தெளிவாகிறது. அவர் நம்மிடம் பரிபூரணத்தை நாடவில்லை. நாம் முழுமையான ஒரு பேக்கேஜாக நாம் எல்லாம் மாறிவிட்டோம் என்று அவர் கேட்பதில்லை. ஆனால் நம் வாழ்க்கை பாதைகளில் ஏற்படும் சிறு சிறு மாற்றங்களுக்காக ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக அவர் நிச்சயமாக நம்மை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறார். மகனே, மகளே, நீ எப்பொழுது மாறப்போகிறாய் என்று அழுது கொண்டே இருக்கிறார். நீங்கள் மாறாமலேயே உலக வாழ்வை பற்றி கொண்டீர்கள் என்றால் அவர் உங்கள் வாழ்வில் சில சறுக்கல்களையும் துன்பங்களையும் ஏன் மரணத்தையும் கூட உங்கள் குடும்பங்களில் அனுமதித்து உங்கள் மனமாற்றத்திற்கு வாய்ப்பளிப்பார். ஆனால் அது அவரின் திட்டம் அல்ல, இது உங்களின் திட்டம். நீங்கள் சரியான வழிகளில் சென்றால் உங்களுக்கு சரியானவை மட்டும்தான் கிடைக்கும். அதையும் நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் தண்டிக்கிறவர் அல்ல, அன்பே உருவான கடவுள். ஆகவே எல்லா வாய்ப்புகளையும் இழந்து உங்கள் ஆன்மம் அழிவை நோக்கி போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய சிந்தனை. மன்றாடுவோமா? கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இறை வார்த்தைகளை பற்றி நான் கூற நீங்கள் சிந்திக்கும் பொழுது தயவு செய்து பரிசுத்தாவின் வல்லமையை பெறும் வகையில் அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்து உங்களை குணமாக்குகிற தேவன் உங்கள் நடுவிலும் உங்கள் மத்தியிலும் உங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் மனம் திரும்புவதை கண்கூடாக பார்க்கிற தேவன் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைகிறார் என்ற உன்னதமான நம்பிக்கையோடு உங்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்துகிறீர்கள். அதுதான் நீங்கள் அவரையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். தவறான வழிகளுக்கோ சிந்தனைகளுக்கோ இடம் கொடுக்க வேண்டாம். நாம் தியானிக்கும் பொழுது, கண்ணை மூடி தியானிக்கும் பொழுது உங்கள் கண் முன்பாக வருவது ஒரு ஒளி மட்டும்தான். இறைவன் என்னும் ஒளி, அன்பே உருவான இயேசு. வேறு எந்த சிந்தனையும் தேவையில்லை. குணமாக்கும் பரிசுத்தாவியின் வழியில் அக்னியாக வரும் இறைவன். முதலாவதான இறை வார்த்தை 1 யோவான் 3வது அதிகாரத்திலிருந்து. கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை நாம் கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே நாம் செய்து வருகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இறை அன்பாக இருக்க வேண்டும், சாதாரண அன்பு கிடையாது. இதுவே அவரது கட்டளை. கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். நன்றாக சிந்தியுங்கள், தியானியுங்கள். தூய ஆவி உங்களோடு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளேயே ஒரு பற்றி எரிகிற அன்பு தெரியும். கண்ணீரோடு வருகிற அன்பு, ஐயோ ஒரு பரிவு வரும். நடுத்தெருவில் யாராவது அடிபட்டால் கூட உங்களுக்கு புரியும். அது உங்களுடைய இரத்தம் சார்ந்த உறவினர்களோ இல்லை நண்பர்களோ என்று அல்ல, யாரோ ஒரு குழந்தை, யாரோ ஒரு மனிதர். பரிசுத்த ஆவி உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு வருகிறது. இதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய அன்பு. நீங்கள் உடனே சென்று உதவி செய்கிறீர்கள் அல்லவா? இதுதான் இறை அன்பு. எதிர்பார்த்து செய்வதல்ல. என் மகன், என் பிள்ளை, என் பேர குழந்தை, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய எல்லாம் என்னுடையவர்கள் என்றால் இயேசுவும் அப்படியே செய்திருக்கலாமே. என்னுடைய தந்தைக்கு மட்டும்தான் நான் மரியாதை செலுத்த வேண்டும், நான் ஏன் என்னுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்று. நமக்காக அவரையே கொடுத்த தேவன் அந்த அன்பை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். அதுதான் உங்களிடம் பரிசுத்த ஆவியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பரிசுத்த ஆவி உங்களிடம் இருக்கிறார் என்பதை உணரக்கூடிய முதல் சிந்தனை. இரண்டாவதாக, அதே நற்செய்தியாளரிடமிருந்து 4வது அதிகாரத்தில் முதல் மற்றும் 5வது இறைவசனம், தூய ஆவியின் தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். இப்பொழுதுதான் சொன்னோம், உங்களிடம் தூய ஆவியின் தூண்டுதல் இருக்கிறதா என்பதை எப்படி சோதித்தறிவதென்று. அதே போல் மற்றவர்களிடம் இருக்கிறதா என்பதை குறித்து இதுதான் ஒரு ஃபீல்ட் டெஸ்ட், ஒரு சோதனை, ஒரு கள சோதனை. ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். அவர்கள் அதிகமாக பேசுவார்கள், கடவுளை குறித்து மெத்த படித்தவர்கள். ஆனால் உள்ளத்தில் அன்பு இல்லை என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவர்கள் உலகை சார்ந்தவர்கள். எனவேதான் உலகு சார்ந்தவற்றைத்தான் பேசுவார்கள். ஆசீர்வாதங்கள் என்றால் எங்களுக்கு வருகிற வீடுகளும் மகிழ்வுந்திகளும் உலகம் சார்ந்த செல்வங்களும் என்று. ஆனால் இந்த உலகமும் அவர்களுக்குத்தான் செவி சாய்க்கிறது என்று பார்க்கிறோம். இந்த சிந்தனை ஒரு முக்கியமான சிந்தனை. யாரையும் குறை சொல்வதற்கல்ல. உங்களிடம் பரிசுத்த ஆவி இருந்தால் நீங்கள் போலி இறைவாக்கினர்களையும் இனம் கண்டுகொள்ள வேண்டும். நீங்கள் நல்ல வழிகளில் செல்லுங்கள். இப்பொழுது இறைவாக்கினர் இல்லை நம்முடைய காலத்தில், ஆனால் போதகர்கள் உண்டு. அவர்கள் இறைவாக்கினர் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். அதுவே அவர்களை குறித்து விவிலியத்துக்கு எதிராக பேசுகிறது. ஆனால் உள்ளத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் பரிசுத்த ஆவியின் அன்பை அவர்களிடம் உணர்ந்தீர்கள் என்றால் அவர்களுக்கும் செவிமடுங்கள். ஏனென்றால் இயேசுதான் அவர்கள் வழியாக பேசுகிறார். ஆனால் போலியான வார்த்தைகள் வேண்டாம். இது இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக திருப்பாடல் ஆசிரியர் இரண்டாவது அதிகாரத்தில் கூறிய 7வது 8வது இறைவார்த்தைகள், நீர் என் மைந்தர், இயேசுவை குறித்து நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன், நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளையும் உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆகவே மீட்பு என்பது இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, தெரிந்தெடுக்கப்பட்ட இனத்துக்கு மட்டுமல்ல, பிற இனத்தாருக்கும் தான். ஆகவே உம்முடைய இறை அன்பு இயேசு எல்லா நாடுகளுக்கும் பிற இனத்தவர்களுக்கும் உரிமை என்பதை குறித்து திருப்பாடலாசிரியர் கூறுகிறார். அடுத்து எசாயா இறைவாக்கினர் கூறுவது 9வது அதிகாரத்தில் முதல் 2 வசனங்கள். துயரமுற்றிருந்த நாட்டினருக்கு மனச்சோர்வு தோன்றாது. முற்காலத்தில் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் ஆண்டவர் அவமதிப்பிற்கு உட்படுத்தினார். பிற்காலத்திலோ பெருங்கடல் வழிப்பகுதி யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பு, பிற இனத்தார் வாழும் கலிலேயா நாடு ஆகிய பகுதிகளுக்கு மேன்மை வரச் செய்வார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. இருளான இடத்திற்கு மீண்டும் ஒளி கொடுக்கப்படுகிறது. அங்குதான் நற்செய்தி இன்று பரப்பப்படுகிறது என்று பார்க்கிறோம். பிற இனத்தார் வாழும் இடமென்று ஒதுக்கி வைத்தவர்கள், ஆனால் அங்கு கடவுள் மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். தீர்க்க தரிசனம், இறைவாக்கு நிறைவேறுகிறது என்று பார்க்கிறோம். அதேபோல் இன்றைய நற்செய்தியில் மத்தேயு 4வது அதிகாரம் 17வது இறைவாக்கு சொல்கிறது, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. அதாவது விண்ணரசு உங்களிடம்தான் இருக்கிறது. மனம் மாறுங்கள், போதும், கல்லான இதயத்தை உங்களிடம் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று. அதே நற்செய்தியில் 23வது இறைவார்த்தை, இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார், மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த சிந்தனையோடு பரிசுத்த ஆவி என்றால் என்ன, எப்படி அதை இனம் கண்டு கொள்வது, நமக்குள் அவர் இருக்கிறார் என்பதை அந்த இறை அன்போடு சேர்ந்து எப்படி போலியான மனிதர்களை நாம் கண்டுகொள்வது, அதாவது போலி இறைவாக்கினர்களோ இல்லை போலி போதகர்களோ என்று உலகை சார்ந்தவர்களை வெறுத்து விண்ணரசு சேர்ந்தவற்றை மட்டும் தேடச் சொல்லுகிறார். ஏனென்றால் இயேசுதான் நமக்கு பிரதானம் என்பதையும் உணர்த்துகிறார். நாம் எல்லாம் அவருடைய உரிமை சொத்து தான். ஆகவே நமக்கு இனிமேல் மனச்சோர்வு வராது. காரிருளில் நடந்து வந்தோம் பிற இனத்தவர்கள், இப்பொழுது நமக்கு ஒரு சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆகவே இருளில் ஒளியாக இறைவன் இயேசு நம்மிடம் வருகிறார். ஆகவே நாம் மனம் மாறி நம்மிடையே விண்ணரசு வந்துவிட்டது. விண்ணரசு என்பது வானத்தில் இருக்கிறதல்ல, மண்ணகத்தில் விண்ணகம் நம் மத்தியில் இருக்கிறது. நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யும் பொழுதும் நேசிக்க தொடங்கும் பொழுதும் அங்கு விண்ணரசு வந்துவிட்டது. எங்கெல்லாம் இறை அன்பு பறைசாற்றப்படுகிறதோ அங்கு அவருடைய ஆட்சி இருக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே அவ்வாறு இருக்கும் பொழுது பரிசுத்தாவின் வல்லமை அங்கு உணரப்படும் பொழுது எல்லா நோய்களும் குணப்படுத்தப்படும். ஆனால் முதலில் மனநோய்கள் குணப்படுத்தப்பட வேண்டும், ஆன்ம நோய்கள் குணப்படுத்தப்பட வேண்டும். அது ஒரு தியானத்தின் மூலமாகவோ ஜெபத்தின் மூலமாகவோ தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை, அதை அருளாக அவர் கொடுக்கலாம், அருங்கொடையாக கொடுக்கலாம். நாடுங்கள், தேடுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள், தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்ற உன்னதமான சிந்தனையோடு தொடர்ந்து கண்களை மூடி இந்த சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போமா? இயேசுவே, உம்முடைய தூய ஆவியாரின் மூலம் எங்கள் ஆன்மங்களுக்கும் உடலுக்கும் உண்மையான சுகமளிப்பவரே. எரேமியா இறைவாக்கினர் 5வது இறைவசனம் முதல் அதிகாரத்தில் கூறியதுள்ளது போல, நான் என் தாயின் கருவில் தோன்றுவதற்கு முன்பே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். ஆகவே என்னை ஆன்மமாக அறிந்திருந்தீர். இப்பொழுது நான் உடலும் ஆன்மமும் சேர்ந்த நிலையில் இருக்கிறேன். எங்கள் படைப்பும் இறைவனுடைய அரசை அறிவித்த உம்முடைய முதல் வருகையின் மூலம் கிடைத்த எங்கள் மீட்பின் தொடக்கமும் எதிர்காலத்தில் நிகழவிருக்கும் உம்முடைய இரண்டாம் வருகையும் அனைத்துமே உம்முடைய தெய்வீக திட்டத்தின்படி சரியான நேரத்தில் நடக்கிறதப்பா. நீர் இறைவாக்கினர் மூலமாக எங்களிடம் பேசினீர். தேவைப்பட்டவர்களுக்கு சரியான நேரத்தில் ஒளியை கொண்டு வந்தீர். மனித குலத்தின் மீதுள்ள உம்முடைய அன்புக்காக நான் முழு மனதுடன் உமக்கு இன்று நன்றி கூறுகிறேன். நான் மட்டுமல்ல, நானும் என் வீட்டாரும் இணைந்து நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆனால் இந்த தியானம் நீரும் நானும் சம்பந்தப்பட்டது என்றதால் நான் நன்றி கூறுகிறேன் என்று. என் தாய் தந்தையரிடம் கூட நான் இவ்வளவு அன்பை ஒருபோதும் அனுபவித்ததில்லை. என் பெற்றோரிடமிருந்து வரும் அழியக்கூடிய சொத்து அல்ல, நீர் எனக்கு கொடுக்கும் ஆன்மீக சொத்துதான் எனக்கு தேவை என்பதை நான் இன்று மனப்பூர்வமாக உணர்ந்து கொண்டேன். உம்மையே தேடி கண்டுகொள்ளும்படி நீர் என்னை படைத்திருக்கிறீரே. ஆண்டவரே, என் இதயத்தின் ஆழத்தில் நான் உமக்காக ஏங்குகிறேன் என்று உணர்கிறேன்.
கலிலேயாவில் நீர் ஆத்துமாக்களை உயர்த்தியது போல ஒரு தாழ்மையான மற்றும் ஏழை பிற இனத்தவரான என்னையும் உம்முடைய அற்புத ஆன்மீக தொடுதல் மூலமாக குணமாக்கும் ஐயா. உம் ஆன்மீக ஒளி பாவி என் மேலும் என்னை சார்ந்தவர்கள் மேலும் இன்று இறங்குவதாக. தூய ஆவியாரின் அக்கினியினால், தூய ஆவியாரின் வல்லமையினால், ஊற்றும் தண்ணீரான தூய ஆவியாரினால் நீர் என்மேல் பொழிவீராக, அருளை பொழிவீராக, அருங்கொடைகளை பொழிவீராக. நீர் என் ஆன்மாவையும் உடலையும் சுத்திகரித்து என் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை, கால் விரல்கள் வரை என் உடலுக்கும் சுகமளிப்பீர் என்று நான் உணர்ந்து கொள்கிறேன். என் ஒவ்வொரு செல்களும் நான் ஜெபிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு செல்களும், யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ, கர்த்தாவே, பரிசுத்த ஆவியை பொழிந்து ஒவ்வொரு செல்களும், ஒவ்வொரு திசுக்களும், ஒவ்வொரு உறுப்புகளும், ஒவ்வொரு எலும்புகளும், நரம்பு மண்டலமும், இரத்த ஓட்டமும், நிணநீரும் ஆண்டவரே நீர் விரும்பியபடியே சரியாக செயல்படட்டும். புற்று நோய்கள் இங்கு இருந்தால் அகன்று போகட்டும். குணமாக்க முடியாத நோய்கள் இருந்தால் அகன்று போகட்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியின் அருள் பொழிவு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீர் எப்படி படைத்தீரோ அதையே தான் ஒரு அக்கினியாக ஊற்றும் தண்ணீராக நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீர் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீக சிந்தனையில் நாங்கள் வரும்பொழுது, ஆன்மீக குணப்படுத்துதல் எங்களுக்கு வரும்பொழுது, நீர் கண்டிப்பாக எங்கள் உடலையும் முழுமையாக குணமாக்குகிறீர். நீரே எங்கள் ஆன்மீக மருத்துவர், எங்கள் தலையாய குடும்ப மருத்துவர் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். குணப்படுத்தும் ஆண்டவரே, குணப்படுத்தும். ஒரு வார்த்தை போதும். நீர் என் வீட்டிற்குள் நுழைய, நீர் என் உடலுக்குள், என்னுடைய ஆன்மத்துக்குள் நுழைய நான் தகுதியற்றவனாயிருக்கிறேன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என்னுடைய ஆன்மா இதே கணமே, என்னுடைய உடல் இதே கணமே குணமடையும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. எல்லா புகழும் நன்றியும் மாட்சியும் உமக்கே உரித்தாகுக. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமைமிக்க பெயரால் மன்றாடுகிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.